சமூகப் பணியில் ஈடுபடும் சமுர்த்தி உத்தியோகத்தர்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
தோப்பூர் பிரதேசத்தைச் சேர்ந்த சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் கே ஷாரத் தனது சொந்த நிதியினூடாக பொது இடங்களை சுத்தப்படுத்தி மக்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய ஒரு இடமாக மாற்றும் வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். இதன் அடிப்படையில் தனது நான்காவது வேலை திட்டமாக தோப்பூர் பிரதேசத்தில் உள்ள பஸ் தரிப்பு நிலையத்தை சுத்தம் செய்து அழகுபடுத்தி வருகின்றார். அதாவது தோப்பூர் பிரதேசத்துக்கு வருகின்ற பயணிகள் புத்தாடை அணிந்து கொண்டு பயணங்களை மேற்கொள்வதனால் பல வருடங்கள் பழமையான அழுக்கான நிலையில் காணப்படும் பஸ் தரிப்பு நிலையங்களை பயன்படுத்துவதனூடாக அவர்களது ஆடைகள் அழுக்கடைந்து பயணங்களை மேற்கொள்ள சிரமப்படுகிறார்கள். இதனால் அவர்களது பயணம் சிறப்பாகவும் பாதுகாப்பாகவும் அமைய வேண்டும் என கருதி தோப்பூர் பிரதேசத்தைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளரான இவர் தனது சொந்த நிதியினூடாக பஸ் தரிப்பு நிலையங்கள் மற்றும் பொது இடங்களை சுத்தம் செய்யும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார். மேலும் இப்பணியினை முன்கொண்டு செல்வதற்காக இளைஞர்களையும் சமூக செயற்பாட்டாளர்களையும் தன்னோடு இணைந்து செயல்படுமாறும் அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.